அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்தின் நல்ல நாட்கள். இந்த மாதத்தில் கலசம் வைப்பதற்கு, வீடு மாறுவதற்கு மற்றும் நல்ல காரியங்கள் செய்வதற்கு நல்ல நாட்களை இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓர் அற்புதமான அறிவிப்பு. வருகின்ற அட்சய திருதியை இரண்டு அற்புதமான விஷயங்களை நம்ம செய்ய போகிறோம். 30/4/2025 அன்று வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு 11 நாள் வகுப்பை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து நடத்த போகிறேன். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் சக்தி வேலின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற 21 சூட்சமங்கள் இந்த 11 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படும். மேலும் அன்றைய தினம் ஸ்ரீ சொர்ண லக்ஷ்மி ஆகர்ஷ்ண மகா யாகம் நடத்தி 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் தங்க நாணயம் யாகசாலையில் வைத்து உயிரூட்டி வழங்கப் போகின்றேன். இந்த இரண்டு அற்புத ஆன்மீக நிகழ்வுகளின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் வீட்டில் கலசம் வைப்பதற்கு நல்ல தேதிகள். ஏற்கனவே கலசம் வச்சிருந்தீங்கன்னா அந்த கலசம் மாற்றுவதற்கும் இந்த தேதிகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதிதாக கலசம் வைப்பதற்கும் இந்த தேதிகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏப்ரல் 3, 4, 7, 8, 9, 10, 11, 12, 16, 18, 19, 21, 23, 24, 25, 26, 29, 30 ஆகிய தேதிகளில் தெய்வீக கலசம், நிரந்தர கலசம் உங்கள் வீட்டில் வைக்கலாம், மாற்றலாம். ஏப்ரல் மாதத்தில் வீடு மாறுவதற்கு, வீடு குடி போவதற்கு நல்ல நாட்கள் ஏப்ரல் 16, 18, 19, 21, 23, 24, 25, 26, 29, 30 ஆகிய தேதிகளில் வீடு மாறலாம். ஏப்ரல் மாதத்தில் தங்கம் வாங்க, ஆடைகள் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, கிரயம் செய்ய, வேறு எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, வீடு புனரமைப்பது மற்றும் வேறு எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்ல நாட்களை சொல்கிறேன், எழுதிக்கோங்க. ஏப்ரல் 3, 4, 7, 8, 9, 10, 11, 12, 16, 18, 19, 21, 23, 24, 25, 26, 29, 30 ஆகிய தேதிகள் ஆகிய நாட்கள் இந்த ஏப்ரல் மாதத்தின் நல்ல நாட்களாக உள்ளன. இந்த நாட்களில் எல்லா விதமான நல்ல காரியங்களையும் உங்கள் சூழலுக்கு ஏற்றாற்போல நீங்கள் செய்யலாம் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் நீங்களும் இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.